அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome back to my channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பவும் போல நம்ம உறவுகள்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு அன்பான கோரிக்கை என்னென்னு பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம காணொலியில் சொல்லக்கூடிய கருத்துக்களை நிறைய பேர் கவனிக்கிறீங்க. அதே மாதிரி உங்களோட கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துறீங்க. ரொம்ப நன்றி. மேற்கொண்டு சொல்லக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களையும் மாற்றுகள் இருந்தாலும் சரி, தவறுகள் இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை நான் மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் அப்படிங்கிற ஒரு மொழி வந்து பார்த்தீங்கன்னா தொன்தொட்டு அறிவிற்கும் அப்பாற்பட்டு இன்னமும் இது எங்கே தொடங்குச்சு, இதோட தொடக்க புள்ளி எங்கே அப்படிங்கிறத மனிதனாக பிறந்த மிகப்பெரிய ஒரு அறிஞராக இருந்தாலும் சரி, அறிவாளியாக இருந்தாலும் சரி, யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயம் தமிழ் மொழியோட தோற்றம். அந்த அளவுக்கு தமிழ் மொழி மிகவும் தொன்மை தொற்று, மிகவும் வரலாறு மிக்க பழமையான ஒரு மொழி தான் தமிழ் மொழி. உலகத்தில் மனிதன் பேசிய முதல் மொழி தமிழ், கடவுள் பேசிய முதல் மொழி தமிழ். இப்பேற்பட்ட சிறப்பு மிக்க தமிழ் மொழிக்கு எத்தனையோ வரலாறுகளை நம்ம புத்தகமாகவும் படிக்க படித்து கேள்விப்பட்டிருக்கோம். வீடியோக்களுக்கு நம்ம ஒரு புகைப்படங்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம். இதையும் தாண்டி நம்மளோட தமிழோட வரலாறை அதிகமாக தெரிஞ்சக்கூடிய ஒரு இடமா எங்கே இருக்குன்னா கோவில்கள். கோவில்களை வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான சின்ன சின்ன வரலாறுகளை வந்து நம்ம அந்த கோவிலோட கல்வெட்டுகளையும் கோவிலோட சுற்றியுள்ள சுவர்களையும் முக்கியமாக கருவூலத்தை சுற்றி உள்ள சுவர்களையும் உங்களால் நிறைய கல்வெட்டுகளை உங்களால் பார்க்க முடியும். இது எல்லாமே அந்த காலத்தில் கட்டிடக்கலை நடக்கும் பொழுது அந்த நாட்டு மன்னர்களும் சரி, அந்த நாட்டு மக்களும் சரி, வீரர்கள் எல்லாருமே வரலாறை வந்து வரும் காலம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நிறைய சிற்பிகள் மூலமாக அந்த கல்வெட்டுகளை பொறிப்பாங்க. முக்கியமான தகவல்கள் அது இருக்கும். அந்த நாட்டோட மன்னனோட சிறப்பு இருக்கும், அந்த நாட்டு மன்னனோட அந்த நாட்டோட முக்கியமான ஒரு அம்சங்கள் இருக்கும், அங்கே குடிகொண்டுள்ள இறைவனை பற்றின ஒரு நல்ல செய்திகள் இருக்கும், இந்த கோவிலை யார் கட்டினாங்க, இந்த கோயிலை கட்டுறது யார் யார் உதவுனாங்க அப்படிங்கிற நிறைய தகவல்கள் நம்மளால் கல்வெட்டுகளில் பார்க்க முடியும். இந்த மாதிரி கோவில்கள் வந்து தமிழகத்தில் மிகவும் காக்க வேண்டிய ஒரு பொக்கிஷமாக இருந்துகிட்டு இருக்கு. அதையும் தாண்டி விஷ்ணு வழிபடுறவங்க இருக்காங்க, விஷ்ணுவை வழிபடுறவங்க இருக்காங்க, சிவனை வழிபடுறவங்க இருக்காங்க. சிவனை வழிபடுறவங்க முருகனை வழிபடுவாங்க. முருகன் வந்து தமிழ் முதல் கடவுளாக பார்க்குறாங்க. வேல் வீசி குடிகாத்த வேல்குமரன் அப்படின்னு நம்ம தான் எல்லாருமே சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது சிவனை வேண்டக்கூடியவங்களுக்கு ஜாதகம் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு கோவிலுக்கு போனீங்கன்னா அங்கே ஐயர் சொல்லக்கூடிய சில நற்செய்திகள்ல நிறைய பேர் இந்த கோயிலுக்கு போங்க, இந்த ஆலயத்துக்கு போங்க, இந்த ஊருக்கு போங்க, நிறைய நல்லது நடக்கும், அந்த கோயிலை போய் அங்கே அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, அங்கே போய் சாமியை பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சமீப காலமாக நீங்கள் அதிகமாக கேள்விப்பட்ட விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் கோவில் திருச்செங்கோடு. அங்கே போய் தான் என்னோட வாழ்க்கை மாறுச்சு. அப்பேற்பட்ட ஒரு புண்ணியமானத்தில் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருச்செங்கோடு பகுதியில் இருக்கக்கூடிய மலை மீது அமைந்திருக்கிற அர்த்தநாரீஸ்வரர் கோவில். இந்த கோவிலை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் அந்த கோயிலுக்கு போயிருப்பீங்க. ஒருவேளை அர்த்தநாரீஸ்வரர் கோயில் போகிறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் அங்கே போய் என்ன ஒரு சிறப்பான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா சிவனை உணர்ந்ததுக்கப்புறம், சிவன் சிவன்கிற ஒரு கடவுளை நான் தேடினதுக்கப்புறம், சிவன் மேலே ஒரு பற்று வந்ததுக்கப்புறம் கோயில்களுக்கு நான் செல்ல ஆரம்பித்தேன். உத்திரகோசமங்கை, திருச்செங்கோடு, இங்கே வந்து பார்த்திங்கன்னா ராஜபாளையத்தில் உள்ள கோவில், கொண்டரங்கி மலை, இங்கே ரெங்கமலை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காசி விஸ்வநாதர், இங்கே தென்காசியோட காசி விஸ்வநாதர் கோவில், இந்த மாதிரியான முக்கியமான தலங்களுக்கு, முக்கியமாக மதுரையில் உள்ள மதுக்கரையில் உள்ள மல்லீஸ்வரர் கோவில் ரொம்ப அருமையான அற்புதமான தலம். அந்த கோயிலுக்கு நான் போயிருந்தேன். இந்த மாதிரி நிறைய கோயில்களுக்கு போனப்ப ஒரே வடிவத்தில், அதாவது அங்கே உள்ள கல்வெட்டுகள் மாறலாம், கோவிலோட வடிவமைப்பு எல்லாமே ஒரே தோற்றத்தில் தான் நம்மளால் பார்க்க முடியும். சிவன் இருப்பார், நந்தி இருப்பாங்க, நவகிரகங்கள் இருப்பாங்க, கொடிமரங்கள் இருக்கும். இந்த மாதிரி ஒரே கட்டடக்கலை எல்லாமே பார்த்தீங்கன்னா விநாயகர் இருப்பார், முருகன் இருப்பார், சக்தி தேவி இருப்பாங்க, இது தட்சிணாமூர்த்தி இருப்பாங்க, காலபைரவர் இருப்பாங்க, விஷ்ணு பகவான் இருப்பாங்க, விஷ்ணு பகவான் இது பிரம்மன் இருப்பார். இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிலோட சுவர்கள்லையும் சரி, அந்த கோவிலோட ஆலயங்களையும் கருவூலத்தையும் சுற்றி நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் ஒரு கோவிலில் மட்டும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம் இருக்கும், கோவிலே மாற்றமாக இருக்கும். அதே மாதிரி அங்கே முதல் கடவுள் சிவனாக இருக்க மாட்டார். சிவனை நேசித்து சிவனை வணங்கிய ஒரு அடியார் தான் அங்கே கடவுளாக வணங்கப்பட்டு கொண்டிருக்கிறார். அப்பேற்பட்ட கோயிலுக்கு நான் நேற்று போயிருந்தேங்க. ரொம்ப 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 அருமையான தலம், பொக்கிசமாக நம்ம பாதுகாக்க வேண்டிய தலம். சிற்பங்கள் பேசுங்க. அந்த கோயிலுக்குள்ளே போயிட்டீங்கன்னா சிற்பங்கள் உங்ககிட்ட பேசும். பொதுவாக கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கோயிலுங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். கோவிலில் சிற்பங்கள் செய்யக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது இறைவனுக்காக செய்யக்கூடிய பணி, இது வந்து நம்ம தொன்று தொட்டு பார்க்கக்கூடிய பணி, இதை நம்ம தாத்தா கலந்து பார்க்குறோம் நல்லபடியாக பண்ணி தருவோம், இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா வாக்குறுதி கொடுத்துருக்கோம் நல்லபடியாக பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைப்பாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிலை செஞ்சு அதுக்கான கூலி வாங்குவாங்க. ஆனால் நான் போன அந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா சிற்பிகள் முதற்கொண்டு தன்னோட தொழிலை காதலிச்சு அந்த அந்த சிலையை வடிக்கும் பொழுது அந்த சிலை அந்த சிலை கூட பேசி, அந்த சிலையோட ஒரு உரையாடல் நடத்தி, அந்த சிலைக்கு ஒரு உருவம் கொடுத்து, அந்த சிலையே என்னை இந்த மாதிரி வடிவமைங்க, என்னை எனக்கு இந்த மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அதை அந்த நிறைவேற்றி அந்த சிற்பி செதுக்கிற சிலைகள் மாதிரியான தோற்றங்கள் கொடுக்கக்கூடிய கல் சிலைகள், தெய்வ சிலைகளை நம்ம அந்த கோவிலை என்னால் பார்க்க முடிந்தது. தஞ்சாவூர் பெருவுடையார் கோயில் போயிருக்கேங்க. ரொம்ப பிரசித்தி பெற்ற மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட சிவலிங்கம் கொண்ட நம்மளோட தமிழ் கலாச்சாரத்துக்கு ஆணித்தரமாக இருக்கக்கூடிய ஒரு கோவில் தஞ்சை பெருவுடையார் கோவில். அந்த கோயில் சிற்பங்கள் எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அளவில் பேசும் பொருளாக இருக்குதோ அதே அளவுக்கு இந்த கோயில் சிற்பங்கள் பேசும் பொருளாக இருந்திருக்கலாம். ஆனால் பட் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு தகவலும் என்னால் பார்க்க முடியல. நான் அந்த கோவிலுக்கு போனதுக்கப்புறம் சிற்பங்கள் வந்து நம்மக்கிட்ட பேசுங்க. சிற்பங்களோட நான் நான் தத்ரூபமாக ஒரு மனிதன் அப்படியே சிலையான மாதிரியே இருக்கும். ஒரு கல் வந்து சிலையான மாதிரி இருக்காது, மனிதர்களே சிலையாக மாறின மாதிரி இருக்கும், கடவுளே சிலையாக மாறின மாதிரியான காட்சிகள் அங்கே அந்த கோவிலில் உங்களால் பார்க்க முடியும். முக்கியமாக ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட வெவ்வேறு ஓசைகள் தரக்கூடிய தூண்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பாறை கல் அங்கே அவங்கள பார்க்க முடியும். ஒரே தூணில் ஆயிரம் கா கால் மண்டபம் சொல்லி மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட பாறையில் செதுக்கியிருப்பாங்க. ஒரு ரெண்டு தூண் இருக்கும், ஒரு தூண் ஆயிரம் இருக்கும், இன்னொரு தூண் ஆயிரம், மொத்தம் இரண்டாயிரம் தூண்களை ப தாங்கி நிற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பாறையை அவங்களால கோயில் நுழையிறதுக்கு முன்னாடி பார்க்க முடியும். முக்கியமாக அஸ்திவாரம், அந்த கோவிலை கட்டக்கூடியவங்க இப்போ நார்மலாக நம்ம ஒரு வீடு கட்டுறோம்னா நம்ம என்ன பண்ணுவோம், பூமிக்கு கீழே தோண்டி ஒரு ஐந்து அடி ஆறு அடிகள் தோண்டி காங்கிரீட் போட்டு பில்லரை எழுப்பி அது மேலே வீடு கட்டுவோம். ஆனால் எல்லா கோவிலும் இந்த மாதிரி தான், காங்கிரீட் போட்டு பில்லரை எழுப்பி தூண்கள் எழுப்பி தூண்களோட சப்போர்ட்டில் தான் மேலே உள்ள கோபுரங்கள் கோயில் எல்லாமே வைப்பாங்க. ஆனால் அந்த கோவிலில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா அஸ்திவாரங்கிறது இல்லை. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மேலே வந்து த பூமிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மேடை அமைத்து அந்த மேடை மேலே தூண் வைத்து தூண் மேலே வந்து அந்த மேலே உள்ள கோபுரத்தோட தோற்றத்தை வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நிறைய சிறப்பான விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிலை உங்களால் பார்க்க முடியும். முக்கியமாக சிவபெருமான் வந்து ரொம்ப எளிமையான கடவுள். சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவங்க அவரை நேசிக்கக்கூடியவங்க, அவரை வணங்கக்கூடியவங்களுக்கு பலதரப்பட்ட முக்கியத்துவம் மனிதர்களால் கொடுக்குற அளவுக்கு சிவன் பார்த்துக்குவாரு அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் கேள்விப்படுறத அந்த கோயிலுக்கு போனால் உங்களால் பார்க்க முடியும். எல்லா கோவிலையும் சிவன் முதல் கடவுளாக இருப்பார். ஆனால் அந்த கோவிலில் சிவன் முதல் கடவுளே கிடையாது. சிவன் இல்லை, சிவனை வழிபட்ட ஒரு அடியன் தான் அங்கே முதல் கடவுளாக இருப்பார். அவரை தாண்டி தான் நீங்கள் சிவனை பார்க்க முடியும். அதே மாதிரி எல்லா கோவிலையும் சிவலிங்கம் வந்து சிவன் வந்து பார்த்தீங்கன்னா லிங்கம் தோட்டத்தில் இருப்பார். சில பேர் வந்து நடராஜர் தோட்டத்தில் இருப்பார். சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு உருவ மனித உருவ தோட்டத்தில் இருப்பார். ஆனால் அந்த கோவிலில் சிவ உருவமே கிடையாது. அருவம் உருவம் இல்லாத அரு உருவம் கொண்ட ஒரு சிவ சிவத்தை தான் நீங்கள் அங்கே பார்க்க முடியும். ஒரு ஒளி தான் ஒளி தான் அங்கே தாங்கி நிற்கும். அதுதான் நீங்கள் கருவூலத்திலையும் பார்க்க முடியும். சிவனை தாண்டி மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து அந்த கோவிலை உங்களால் பார்க்க முடியும். தூரம் சொல்லக்கூடிய அந்த கோயில் இருக்கக்கூடிய இடம் Thiruperunthurai, அறந்தாங்கியில் உள்ள புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள Thiruperunthurai யில் உள்ள ஆத்மலிங்க சுவாமி திருக்கோயில் தான். அந்த கோவிலுக்கு ஒரு வரலாறு இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிவர்ம பாண்டியனோட அவையில் இருந்த மாணிக்க வாசகருக்கு குதிரை வாங்க மன்னர் காசு கொடுத்து விடுறாரு. அந்த காசை கொண்டுட்டு வரும்பொழுது அந்த பகுதி, அந்த கோவில் இருக்க பகுதிக்கு வரும்பொழுது சிவன் வந்து ஒரு மரத்துக்கு அடியில் இருக்கிறத பார்க்குறாரு. சிவனை போய் பார்க்குறாரு. தன்னிலே மறந்து சிவனோட சிவனுக்கு கீழே வந்து பணிஞ்சு கீ பணிந்து வணங்குறாரு. அவரோட பாதத்தை எடுத்து ஒரு பாதத்தை எடுத்து தன் தலைமையில வைக்கிறாரு. சிவனோட அருள் கிடைக்குது. அதை தொடர்ந்து சிவனோட அறிவுறுத்தலின்படி, சிவனோட மேற்பார்வையின்படி கட்டப்பட்ட கோவில் தான் அந்த ஆத்மலிங்க சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலை கட்டினதுக்கப்புறம் பாண்டிய மன்னனுக்கு இந்த விஷயம் தெரியுது. உடனே மாணிக்க வாசகர் வர சொல்கிறாங்க. சிவபெருமான்கிட்ட அனுமதி கேட்டுக்கிட்டு மாணிக்க வாசகர் அங்கே போகிறாரு. அங்கே போனதுக்கப்புறம், நீ நான் கொடுத்த காசில் கோவில் கட்டிட்ட, நான் கொடுத்த காசுக்கான குதிரை எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது இந்த விஷயத்தை மாணிக்க வாசகர் சிவபெருமான்கிட்ட வந்து சொல்கிறாரு. உடனே சிவபெருமான் ஒரு ஆயிரம் குதிரைகள், ஒரு ஆயிரம் ஆயிரத்துக்கு மேற்பட்ட குதிரைகளோட ஒரு குதிரையை ஓட்டக்கூடிய ஒரு நபராக ஒரு வேடத்தில் போய் நைட்டு போய் அங்கே ராஜாவை சந்திக்கிறாரு. குதிரைகளை வந்து ராஜா கிட்ட ஒப்படைக்கிறாரு. அந்த குதிரைகள் நைட் ஆன உடனே நரிகளாக மாறி அங்கே இருக்க குதிரைகள் எல்லாத்தையும் கொன்னுருது. இதனால கோபமடைந்த அந்த பாண்டிய மன்னன் மாணிக்க வாசகரை வந்து அழைச்சிட்டு கைது பண்ணிட்டு வர சொல்கிறாங்க. மாணிக்க வாசகர் மறுபடியும் வர அவரே வராது. அவருக்கு வந்து தண்டனை கொடுக்கப்படுது. இந்த மாதிரி நான் கொடுத்த காசுக்கு கோவில் கட்டிட்டீங்க, சரி அதுக்கு நீங்கள் குதிரையை கொடுத்தீங்க, குதிரை வந்து நிறைய மாதிரி ஓடிடுச்சு, இந்த மாதிரி விளையாட்டுகள் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, இதுக்கு தண்டனையாக வைகை ஆற்று மணல் சுடு மணலில் வெறுங்கால நிற்க வச்சுறாரு. சிவன் பெருமான் ஐயோ என்னோட அடியன் வந்து வெறுங்கால நிற்கிறேன்னு சொல்லிட்டு வைகை ஆற்றுல வெள்ளத்தை வர வைக்கிறாரு. வெள்ளம் வரதை பார்த்துட்டு ராஜா என்ன பண்ணுறாரு, வெள்ளம் வந்துருச்சு, இது கிராமங்களை பாதிக்கும், நாட்டை பாதிக்கும் அப்படிங்கிறதுக்காக குடும்பத்தில் ஒருத்தர் வந்து இந்த வெள்ளத்துக்கு வெள்ளத்தை தடுத்து நிறுத்துறதுக்கும் அணை கட்டுவதற்கும் பணி செய்யணும்னு சொல்லி உத்தரவிடுறாரு. உடனே குடும்பத்தில் அந்த பாண்டியன் நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு நபர் வந்து போகிறாங்க. அப்போ சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மண் அள்ளக்கூடிய ஒரு சட்டியை எடுத்துக்கிட்டோம் மம்முட்டி எடுத்துக்கிட்டு ஒரு பாட்டியை பார்க்குறாரு. பாட்டி, உங்கள் வீட்டில் யாருமே இல்லை, உன்னாலே மண்ணு சுமக்க முடியாது, நான் உனக்காக மண்ணு சுமக்கிறேன், நீ எனக்கு பதிலுக்கு என்ன தருவ அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கேட்குறாரு. சிவபெருமான் கேட்டோடனே என்கிட்ட என்ன இருக்கு, இந்த பிட்டு தான்ப்பா இருக்குது, இந்த பிட்டை வச்சு தான் நான் வந்து இறைவனுக்கு படிச்சுட்டு இருக்கேன், இதை வேணா உனக்கு கொடுக்குறேன், இதை வேணா சாப்பிட்டுக்க அப்படின்னு சொன்னேன். சரி பாட்டி, எனக்கு இதுவே போதும்னு சொல்லி சிவபெருமான் அந்த பாட்டிக்கிட்ட அந்த பிட்டை வாங்கி சாப்பிட்டுப்புட்டு அந்த சுவையில் வந்து நடனமாட ஆரம்பிச்சாரு. ரொம்ப அறுசுவையாக இருக்குது, நான் இந்த மாதிரி சாப்பிட்டதுலேயே சொல்லி அந்த ஆனந்தத்தில் நடனமாட ஆரம்பிச்சாரு சிவபெருமான். எல்லாருமே வேலை பார்த்துட்டு இருக்காங்க, ஆனால் சிவபெருமான் தான் ஆடுறாரு, பாடுறாரு, சந்தோஷமா இருக்காரு. இதை ப அவர் அந்த அவர் ஆடும் பொழுதும் சரி பாடும் பொழுதும் சரி ஏற்கனவே பணி செஞ்சு வச்சிருந்த அணைகள் எல்லாமே உடைய ஆரம்பிச்சிருச்சு, தடுப்புகள் எல்லாமே உடைய ஆரம்பிச்சிருச்சு. உடனே பாண்டிய மன்னன் என்னன்னு பார்க்கலாம், எல்லாரும் வேலை பார்க்குறாங்க, இவன் மட்டும் என் வேலை பார்க்காம இருக்கான், இவனுக்கு என்ன அவ்வளோ திமிரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரம்பு குச்சி எடுத்துட்டு வந்துட்டு ஆடிட்டு இருக்க சிவனை வந்து ஓங்கி அடிப்பார். அந்த அடி சிவன் மேல் மட்டும் இல்லாமல் உலகத்தில் உள்ள மனிதர்கள் மட்டும் இல்லாமல் உலகத்தில் உள்ள ஒவ்வொரு உயிர்கள் மேலேயும் அந்த அடி விழுகும். அப்போ தான் பாண்டிய மன்னன் தன்னோட செஞ்ச தப்பை ஒத்துக்குவார். அதுக்கப்புறம் சிவபெருமான் சொல்லுவார், சிவனோட சொத்து உன்னோட நாட்டில் இருக்குது, அந்த சொத்தை நான் வர வச்சு கோயில் கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் அதுக்கு தெளிவு பண்ணுவார். அதுக்கப்புறம் சிவபெருமானை பாண்டிய மன்னன் வந்து சிவபெருமானை வணங்குவார். இதுதான் அந்த கோயிலோட வரலாறு. அப்படி அப்படி சிவபெருமான் மேற்பார்வையில் கட்டப்பட்ட கோவில் தான் ஆத்மலிங்க சுவாமி கோவில். கொடிமரம் கிடையாது, நந்தி கிடையாது, நவகிரகங்கள் கிடையாது, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாணிக்கவாசகர் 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 தான். அவரோட தலைமையிலையும் அவரை மையமாக கொண்டு கட்டப்பட்ட கோவில் தான் இந்த ஆத்மலிங்க சுவாமி கோவில். நீங்கள் அங்கே போகிறதுக்கு முன்னாடி சிவபெருமானை பார்க்கறதுக்கு முன்னாடி மாணிக்கவாசகரை பார்த்துட்டு தான் நீங்கள் உள்ளே போக முடியும். அப்பேற்பட்ட சிறப்பு, தன்னை வணங்கிய ஒரு பக்தனை உலகில் உள்ள மக்கள் அனைவருமே வணங்குற அளவுக்கு மாற்றி அழகு பார்த்தவர் தான் சிவபெருமான். அப்பேற்பட்ட சிறப்பு மிக்க கோவில் தான் ஆத்மலிங்க சுவாமி திருக்கோவில். நம்ம அறந்தாங்கியில் உள்ள Thiruperunthurai யில் இருக்குது. தமிழனா பிறந்த எல்லாருமே திருச்செங்கோடுக்கு போகணும்னு சொல்லுவாங்க. அதையும் தாண்டி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், தமிழனா பிறந்த எல்லாருமே கண்டிப்பாக அந்த ஆத்மலிங்க சாமி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. தன்னிலையும் மறந்து இந்த உலகத்தையும் மறந்து சிவனோட ஒரு வீட்டுக்குள்ளே நீங்கள் எப்படி இருப்பீங்களோ அப்படிப்பட்ட காட்சிகள் உங்களால் பார்க்க முடியும். மொத்த கட்டடக்கலையையும் மொத்த அறிவியலையும் உடைச்சி தகர்த்து ஒன்றுமே இல்லாத அளவுக்கு மாற்றி புதுவிதமான ஒரு கட்டடக்கலை கொண்ட ஒரு கோவிலாக அந்த கோயிலை உங்களால் பார்க்க முடியும். இது வரைக்கும் நீங்கள் வாழ்நாள் எத்தனையோ கோயில் போயிருப்பீங்க. அந்த கோவிலோட சிற்பங்கள், அந்த கோவிலோட கட்டடக்கலைகள் எல்லாத்தையும் உடைச்சி ஒரு நொடியில் உடைச்சி தள்ளுற அளவுக்கு உங்களுக்கு சிந்தனை வர வைக்கக்கூடிய இடமா இருக்கிறது அந்த ஆத்மலிங்க சுவாமி கோவில். ஏன்னா அதோட கட்டட வடிவமைப்பு முற்றிலும் மாறுபட்டது. முக்கியமாக சிவபெருமான் தலைமையில் கட்டப்பட்ட கோவில், அவரோட அறிவுறுத்தல்படி கட்டப்பட்ட கோவில் தான் அந்த மாணிக்க வாசகர் இருக்கக்கூடிய ஆத்மலிங்க சுவாமி கோவில். அதுக்கு இன்னொரு கோ பேர் இருக்குது, ஆவுடையார் கோவில்னு சொல்லுவாங்க. மிகவும் பிரம்மாண்டமான, மிகவும் மகி மகிமை மிக்க, வரலாற்றில் காக்க வேண்டிய, மிகவும் பொக்கிஷமாக பார்க்க வேண்டிய கோவில் அந்த கோவில். த தஞ்சாவூர் பெருவுடையார் கோவில் எந்த அளவுக்கு மக்கள் எதிரே பார்க்க முடியுதோ அதை தாண்டி நூறு மடங்கு இந்த கோவிலும் சிறப்புமிக்க கோவிலாக இருக்க வேண்டியது. தயவு செய்து இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. எதற்காக சொல்கிறேன்னா, சிவபெருமான் அவரையும் உங்களால் உணர முடியும், மாணிக்க வாசகரையும் உங்களால் உணர முடியும். இந்த பூமிங்கிற இந்த இந்த க இந்த கலியுகத்தை தாண்டி உங்களால் இதை தாண்டியும் ஒரு சிந்தனைக்கு உங்களால் போக முடியும்னா அது அந்த கோவிலில் மட்டும்தான் முடியும். அப்பேற்பட்ட மிகவும் சிறந்த கோவில். சிற்பங்கள் பேசும். நீங்கள் இப்போ உங்ககிட்ட சிற்பங்கள் பேசணுமா அந்த கோயிலுக்கு போங்க. உங்கள்கிட்ட சிவபெருமான் உங்கள்கிட்ட பேசணுமா அந்த கோவிலுக்கு போங்க. சிவபெருமான் நடந்து சிவபெருமான் சுற்றி பார்த்த இடம் அந்த கோவில். சிவபெருமான் அந்த கருவூலத்துக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மாணிக்கவாசகரை எங்கே சந்திச்சாரோ சிவபெருமான், அந்த சிவபெருமான் சந்தித்த இடம் ஒரு பாறையில் வடிவமைச்சிருப்பாங்க. அந்த அந்த சிலையை சுற்றி சிவபெருமான் நடந்து வந்திருக்காரு. அந்த இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா சிவபெருமான் பாதம் பட்ட இடத்துல எல்லாம் நீங்கள் நிற்கலாம். சிவபெருமான் எங்கெங்கெல்லாம் நின்று மூச்சு விட்டாரோ அந்த இடத்துல உங்களால் சுவாசிக்க முடியும். மாணிக்கவாசகர் எங்கெங்கெல்லாம் இருந்தாலும் அங்கெல்லாம் உங்களால் இருக்க முடியும். இது எப்பேற்பட்ட சிறப்பு. நான் வந்து ஒரு தற்செயலாக நான் அந்த கோயிலுக்கு நான் போக ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. எனக்கு இது வரைக்கும் அனுமதி கிடைச்சதே இல்லை. கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு திட்டத்தோடு தான் போனோம். ஆனால் அந்த கோயிலோட சிறப்புகள் எல்லாமே அங்கே போனதுக்கப்புறம் தான் நமக்கு தெரிஞ்சது. சிவபெருமான் பாடி சிவபெருமானால் வடிவமைக்கப்பட்டு சிவபெருமானே மேற்பார்வையில் கட்டப்பட்ட கோவில் தான் அந்த ஆவுடையார் கோவில். அங்கே க சிவலிங்கம் கிடையாது, நடராஜர் கிடையாது, ஒரு உருவமற்ற ஒரு சிவலிங்கத்தை தான் உங்களால் பார்க்க முடியும். மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில். என்னடா இப்போ இந்த அளவுக்கு இந்த கோவிலை பற்றி பேசுகிறான்னு நினைக்காதீங்க. நான் அந்த கோவிலுக்கு போய் என்னோட அனுபவத்தை தான் இந்த வீடியோவில் நான் சொல்லிட்டு இருக்கேன். ரொம்பவும் ரொம்ப மகிழ்ச்சியாக நான் அந்த கோயிலுக்கு வெளில வந்தேங்க. எந்த இப்போ வரைக்கும் என் மனசில் எனக்கு அது இல்லையே, எனக்கு இது இல்லையே, வாழ்க்கையை பற்றின எதுவுமே இல்லைங்க. எனக்கு எனக்கு மனசு அப்படியே லேசாக இருக்குது. ஏன்னா சிவபெருமான் எல்லா கோவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் காட்சி கொடுத்துருப்பாரு. சிவபெருமான் வந்து கனவுல வந்து வடிய கோயில் கட்ட சொல்லியிருப்பார். மற்ற உருவத்தில் ஒரு விலங்கு உருவத்திலையோ வேறு மனித உருவத்திலையோ இருந்திருப்பார். ஆனால் அந்த கோவிலில் சிவபெருமானே நேரில் வந்து சிவபெருமான் பாதம் பட்டு மூச்சு விட்ட இடம், சிவபெருமான் நடமாடிய இடம், மாணிக்கவாசகர் சிவபெருமான் உரையாண்ட இடம், திருவாசகம் பொக்கிசம் எழுதப்பட்ட இடம் அந்த ஆவுடையார் கோவில். சிவபெருமான் எழுத மாணிக்கவாசகர் பாட அந்த திருவாசகம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய தமிழரோட பொக்கிஷம். இந்த திருக்குறள் எந்த அளவுக்கு தமிழ் மொழிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக இருக்கோ அதே மாதிரி திருவாசகம் இறைவனோட மொழிகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பொக்கிஷமாக நம்ம தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட திருவாசகம் நடந்த இடம் சிவபெருமானே வந்து கைப்பட இரவு முழுக்க எழுதியிருக்காரு. அவர் அங்கே தான் இருந்திருக்காரு. இப்போ கூட உங்களால் போனால் அங்கே உணர முடியும். எல்லாமே ஒரு இயல்பாக இருக்கும். ஒரு கோவில் மாதிரியே இருக்காது. உங்களோட சொந்த இடத்துக்குள்ள நீங்கள் போயிட்டு வர மாதிரி இருக்கும். உங்களுக்குன்னு ஒரு இடம், உங்களுக்குன்னு அந்த இடத்துல ஒரு மரம், அந்த மரத்துக்கு கீழே வந்து ஒரு குரு இருக்காரு. அந்த குரு நீங்கள் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். மற்ற இடத்துல நீங்கள் சிவனை கடவுளாக தான் பார்ப்பீங்க. ஆனால் அந்த கோவிலில் மட்டும்தான் நீங்கள் சிவனை ஒரு குருவாக பார்க்க முடியும். அது உங்களோட சொந்த வீடு மாதிரியே ஒரு காட்சி கொடுக்கும். அங்கே உள்ள சிலைகள் எல்லாமே உங்களுக்கு சொந்தமானதாகவே இருக்கும். தமிழில் தமிழ் மொழியை கொண்ட அந்த மக்கள் கூட அது வந்து ஒரு உங்களோட சொந்த, என்னோட சொந்த என்னோட சொந்த சிலை, இது என்னோட உறவுகள் அப்படிங்கிற தோன்ற அளவுக்கு ஒரு ஒரு எப்படி சொல்கிறது சொல்லலாங்க, அந்த மாதிரி மன மகிழ்வையும் ஒரு எண்ணத்தையும் கொடுக்கக்கூடிய கோவில் ஆலயமாக அது இருக்கும். ரொம்பவும் சிறப்புமிக்க கோவில். தயவு செய்து வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்பவும் பிரசித்தி பெற்ற கோவில். மனத்தில் ஒரு அமைதியும் தாண்டி நீங்கள் சிவனை கடவுளாக பார்த்துருப்பீங்க, இறைவனாக பார்த்துருப்பீங்க, பரம்பொருளாக பார்த்துருப்பீங்க, ஒரு ஒரு நெருப்பின் கடவுளாக, ஒரு பிரபஞ்சமாக பார்த்துருப்பீங்க, ஒரு பிளாக் ஹோலாக கூட பார்த்துருப்பீங்க. ஒரு குருவாக நீங்கள் சிவனை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கே சிவன் தான் குரு, மாணிக்கவாசகர் தான் கடவுள். மனிதனை கடவுளாய் மாற்றி அழகு பார்த்தவன் சிவன். அதுக்கு அடையாளம் அந்த ஆவுடையார் கோவில். இதை தாண்டி இந்த கோயிலோட சிறப்புகள் எவ்வளவோ சொல்லலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இந்த கோவிலோட சிறப்புகள் நான் சொல்கிறத விட அந்த கோவிலுக்கு நேரடியாக போயிட்டு அங்கே போய் நேரடியாக கோவிலை பார்த்து சிலைகளை தொட்டு பாருங்கள், தொட்டு உணருங்க. சிலைகள் நம்மக்கிட்ட பேசும்பொழுது அந்த சிலைகளோட தொட்டு பேசுங்க. அப்பேற்பட்ட சிறப்பான விஷயங்கள் உங்களால் அந்த கோவிலை பார்க்க முடியும். முடிந்தால் நீங்கள் அந்த கோவிலுக்கு ஒரு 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 ஃப்ரெண்ட்ஸோட போகிறீங்க, குரூப்பாக போகிறீங்க, ஃபேமிலியோட போகிறீங்கனாலும் அங்கே நிறைய பூசாரிகள் அந்த கோவிலில் பணி செய்யக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. அவங்கள நீங்கள் கூப்பிட்டுக்கங்க. அவங்க வந்து இந்த கோவிலில் ஒவ்வொரு தூணை பற்றி எக்ஸ்பிளைன் கொடுத்துட்டே வருவாங்க, ஒவ்வொரு சிலையை பற்றி அவங்க தெளிவு கொடுத்துட்டே வருவாங்க. இதையே இந்த விஷயத்தை நீங்கள் அங்கே போய் பண்ணீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நிறைய வரலாற்று சம்மந்தமான நிகழ்வு தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் இருப்பாங்க. அவங்கள கூப்பிட்டு இந்த கோவிலோட சிறப்பு அம்சங்களை சொல்லுங்கன்னு சொன்னால் அவங்களே கோவில் கருவறைக்கும் வரையும் கூட்டிகிட்டு போய் கருவறை வரைக்கும் என்னென்ன சிறப்புகள் இருக்குது, ஒவ்வொரு சிலைக்கும் என்னென்ன சிறப்புகள் இருக்குது, இந்த சிலைக்கு என்ன அர்த்தம், இந்த சிலை ஏன் இங்கே இருக்குது, இந்த சிலை ஏன் இந்த வடிவத்தில் இருக்குது, மாணிக்கவாசகர் ஏன் இங்கே இருக்காரு, சிவபெருமான் என்ன பண்ணார், மாணிக்கவாசகர் அதை எப்படி செயல்படுத்தினாரு, பாண்டிய மன்னன் என்ன பண்ணா, எப்படி இந்த பாண்டிய மன்னன் அந்த கோவிலுக்கு மேற்கொண்டு உதவுனா அப்படிங்கிற எல்லா வரலாற்று சிறப்புகளும் அங்கே உள்ள நபர்களும் உங்களுக்கு சொல்லுவாங்க. முடிந்தால் அங்கே உள்ள நபரை வந்து அவரோட உதவி கேளுங்க, கண்டிப்பாக அவங்க சொல்லுவாங்க. வெளியே வரும்போது உங்களால் என்ன முடியுமோ அந்த உதவியை அந்த நபர் கொடுத்துருவாங்க. இப்பேற்பட்ட சிறப்புகள் நான் சொன்னதை தாண்டி, நான் சொன்னது வெறும் zero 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 one percentage கீழே தான். இதை தாண்டியும் அற்புதமான விஷயங்கள் இருக்குது, பிரமிப்பான விஷயங்கள் இருக்குது. என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. அந்த அளவுக்கு மன திருப்தியோடு இந்த வீடியோ காணொலி போடுறேன். இதை தாண்டி நிறைய விஷயங்கள் அந்த கோவிலில் இருக்குது. தயவு செய்து வாய்ப்பு கிடைத்தால், தயவு செய்து உங்களுக்கு அழைப்பு கிடைத்தால் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நான் சொன்ன விஷயங்களை தாண்டி கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏன்னா மனிதன் கடவுளை காட்சி கொடுக்கக்கூடிய இடம், மாணிக்கவாசகர் இருக்கக்கூடிய இடம், திருவாசகம் என்ற மிகப்பெரிய ஒரு அருமருந்து இயற்றப்பட்ட இடம் ஆவுடையார் கோவில் அறந்தாங்கியில் இருக்குது, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது. வாய்ப்பு கிடைத்தால் தயவு செய்து போயிட்டு வந்துடுங்க. இந்த காணொலி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேற்கொண்டு இன்னும் ஒரு நல்ல தகவலோட இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. வாழ்க தமிழ்.